அஸ்ஸலாமு அலைக்கும் உறவுகளே. இன்னைக்கு நம்ம ஒன் கிராம் கோல்டுல கியூட்டான செயின் பாக்குற உறவுகளே. இந்த வீடியோலயே பொறுமையா பாருங்க. இந்த செயின் நிறைய உறவுகள் எனக்கு கோல்டுல போட்டோ எடுத்து அனுப்பி இது போலே செஞ்சு கொடுங்கன்னு கேட்டீங்க. நம்மளே ரெடி பண்றதுனால கொஞ்சம் டிலே ஆயிருச்சு. இப்போ நீங்க கேட்ட அந்த செயின் டைப்பு இந்த நெக்லஸ் இப்போ அவைலபிளா வந்துருச்சு உறவுகளே. ரெண்டு மாடல்ல அவைலபிளா இருக்கு. பாக்கறதுக்கு அசல் nine one six gold finishing இருக்கும். ரெகுலரா நீங்க போடலாம். கழுத்துல பிப்பு, அலர்ஜி, அரிப்பெல்லாம் வராது. ஒரு வருஷத்துக்கு கலர் கேரண்டி கொடுக்குறோம். ஒரு வருஷம் யூஸ் பண்ணிட்டு இந்த செயின், இந்த நெக்லஸ நீங்க வேண்டான்னு சொல்லி நீங்க எங்க கிட்டயே ரிட்டர்ன் பண்ணிடலாம். இன்னைக்கு நீங்க என்ன விலைக்கு வாங்குறீங்களோ பாதி விலைக்கு நாங்களே ரிட்டர்ன் எடுத்துக்குவோம் உறவுகளே. இதை நீங்க ரெகுலரா போடுறதுக்கு ஒரு வருஷம் கேரண்டி, அசல் தங்க மாதிரி இருக்கும். கீழே பாத்தீங்கன்னா ஏடி பால்ஸ் கொடுத்துருப்போம், மேல வந்து பிளைன் கோல்ட் பால்ஸ் கொடுத்துருக்கோம். அசல் தங்க மாதிரியே இருக்கும். யாருக்கெல்லாம் இந்த செயின் டைப் நெக்லஸ் வேணுமோ உடனே எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்தியா முழுவதும் இலவச டெலிவரி பண்ணி கொடுக்குறோம். இதோட பிரைஸும் வாட்ஸ்அப்ல சொல்லிடுறோம். உங்களுக்கு பிடிச்சதுன்னா ஆர்டர் கொடுங்க. இந்தியா முழுக்க இலவச டெலிவரி இருக்கு. ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், மூணு வருஷம் யூஸ் பண்ணிட்டு இந்த செயின், இந்த செயின் டைப் நெக்லஸ் வேண்டான்னு சொல்லி நீங்க எங்ககிட்டயே திருப்பி கொடுத்துருங்க. பாதி விலைக்கு நாங்களே ரிட்டர்ன் எடுத்துக்கிறோம். நம்ம கடை கோயம்புத்தூர் கரும்பு கடையில இருக்க உறவுகளே. நீங்க மேப்ல போய் Rayya Trends கோயம்புத்தூர்னு போட்டாலே நம்ம கடையோட லொகேஷன் வந்துடும். லொகேஷனை புடிச்சிட்டு குடும்பத்தோட நம்ம கடைக்கு வாங்க. ஒன் கிராம் ஜுவல்ஸ் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு, அள்ளிட்டு போங்க. வாங்க, உங்கள் Rayya Trends Coimbatore கரும்பு கடை.